குலதெய்வ கோயிலுக்கு வந்தாலே ஜாலி தான். குலதெய்வ வழிபாடுங்கிறது எல்லாரும் சேர்ந்து கும்பிடுறது தான்.
சக்தி வாய்ந்த தெய்வம் தான் ஜானகி அம்மா எங்களுக்கு.
சிவராத்திரிக்கு முழிச்சிருப்போம் தெரியும். பட் அது ஒரு திருவிழாவாக கொண்டாடுறது இந்த ஊரில் தான் நான் பார்க்குறேன்.
Hi, welcome to YouTube channel. This is Mani Talks. எங்கே இருக்கேன் அப்படின்னா குலதெய்வ கோயில் முன்னாடி நிற்கிறேன். ஏன் குலதெய்வ கோயில் தான் இது? ஆக்சுவலாக ஜானகி ஈஸ்வரி அம்மன். இந்த குலதெய்வத்தை குலதெய்வமாக வச்சு கும்பிடுற அத்தனை பேருமே எங்களுடைய சொந்தங்கள் தான். வாங்க, அந்த சொந்தங்கள் அத்தனை பேரும் பார்ப்போம், அவங்களோட சுவாரஸ்யமான கருத்துக்களை கேட்போம். அதை தவிர பூஜை, அதாவது குலதெய்வ பூஜை எப்படி இருக்கும் அப்படின்றது, அது maha sivarathiri poojai எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே.
ஜானகியம்மன் கோயிலுக்கு வருகை தந்த அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் எங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் உண்டு. எல்லாத்துக்கும் நன்றி. அந்த கோயிலுக்கு வந்தவனுக்கு எல்லாத்துக்கும் நன்மையாகும்.
கோயிலுக்கு ஜானேஸ்வரர் கோயிலுக்கு நல்லா அனைத்து ஜமானுக்கும் நல்லது, நன்றி. நல்லது நல்லது நல்லது.
dindukal மாவட்டம் vedasandur தாலுகா thattarapatti யில் எழுந்திருக்கும் ஜானகீஸ்வரி ஸ்ரீ சுனகண்டலி சிவர் பைரவசாமி திருக்கோயில் பணிக்கு சாமி குடு விழாவிற்கு வருகை தந்த பக்தகோடியில் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்கள் ஊர் குலதெய்வம் கோயிலுங்க. சாமி கும்பிட வந்திருக்கோம். எல்லோரும் வந்திருக்காங்க. எங்கள் குலதெய்வம் எல்லாமே வந்திருக்காங்க. எல்லாருமே நல்லா எல்லாம் கும்பிடுவாங்க. நல்லா எல்லாம் நல்லா இன்னும் மக்கள் சேர்ச்சி வரணும். நல்லா இருக்குங்க.
எங்கள் அம்மா குலதெய்வம் கோயில் ஸ்ரீ ஜானகீஸ்வரி சுனைகண்ட லிங்கேஸ்வரர் பைரவர் சுவாமி. எது நேர்ந்தாலும் கரெக்டாக நல்லபடியாக நடக்கும். வேண்டுதெல்லாம் நிறைவேறும். நல்லபடியாக நடத்தி தருவாங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் சிவராத்திரி அப்போ நாங்கள் விடிய விடிய சாமி கும்பிட்டு அம்மாட்ட வேண்டுதல் வச்சுட்டு போவோம். கண்டிப்பாக எல்லாமே நடக்கும்.
நான் ஈரோடு செல்வராஜுங்க. இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷமாக எங்கள் குலதெய்வம் ஜானகீஸ்வரி கும்பிட்டுட்டு வரோம். இருக்க இருக்க சிறப்பாக கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் கம்ப்ளீட் திருப்பணிகள்லாம் செஞ்சு பாதியில் இருக்குது, இன்னும் முடிவடையலை. இப்போ இந்த வருஷம் இன்னொரு 2-3 மாதத்தில் முடிவடைஞ்சது மறுபடியும் ஒரு கும்பாபிஷேகம் நடத்துவோம்.
எங்கள் அம்மாவோட கோயிலுங்க இது, தாய்மாமாவோட கோயில். சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வருஷம் வருஷம் வந்து வந்து செஞ்சிட்ருக்கேன். என்னோடய கோயில், எங்கள் அம்மாவோட கோயில், என்னோடய சேவையை நான் செஞ்சிட்ருக்கேன். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. என்னால் முடிஞ்ச கோயில் தான். இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக வரணும் இந்த கோயில். ஏன்னா நாங்கள் கோயில் இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறையா பேர் வரணும், நல்லபடியாக சாமி கும்பிடணும், எல்லா செல்வம் பெறணும், எல்லா நலமும் வரணும். ஈஸ்வரன் இருக்குது, பார்வதி இருக்குது, சக்தி அங்காளம் எல்லாத்துக்கும் துணை இருக்காங்க சாமிங்க. நீங்கள் வந்து சிறப்பாக வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு கோயில் சிறப்பாக வரணும். மேலும் மேலும் இந்த கோயில் சிறப்பு அடையணும், இன்னும் மேலும் மேலும் பெருசாக வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஓம் சக்தி.
நாங்கள் வந்து ஈரோட்லேருந்து வரோம். இது எங்கள் அப்பாவோடைய குலதெய்வ கோயில். எங்கள் அப்பா உயிரோடு இல்லை, ஆனால் நாங்கள் வந்து கும்பலான்னு வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வந்து கும்பிட்டுட்ருக்கோம். இப்போ மொதல் இருந்ததுக்கு இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. எங்கள் சித்தப்பா தான் இதெல்லாம் எடுத்து, சித்தப்பா தம்பியும் தான் எல்லாம் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ நீட்டாக இருக்கும். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா ஃபினிஷிங்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் சிவன் ராத்திரிக்கு கும்பிடுவாங்க. வருஷம் வருஷம் நாங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கோம். இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, வந்துட்டு தான் இருக்கோம் ரெகுலராக.
வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். சம்மந்தி விட்டு குலதெய்வத்துக்கு வந்திருக்கிறோம். திருப்தியாக இருந்தது. எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். எல்லாம் நல்ல முறையாக இருந்தது.
என் மாமனார் வீட்டு கோயிலுங்க. இந்த போன வருஷம் இந்த வருஷம் சூப்பராக சிறப்பாக செஞ்சுருக்கா. அதோட இன்னும் சிறப்பாக சூப்பராக செய்வாங்கன்னு நல்ல வாழ்த்துக்கள்.
என் நேம் எஸ் நாகேந்திரன், ஈரோடு. நாங்கள் இந்த கோயில் 34வது வருஷம் maha sivarathiri சீரோடு சிறப்போடும் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம்தான் புதுசாக காம்பவுண்டு இதெல்லாம் கட்டி பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷத்துக்குள்ளே டைல்ஸ் ஒட்டி இதர பணிகள்லாம் முடித்து கும்பாபிஷேகம் விரைவில் பண்ணுமாறு இது மாதிரி எல்லோரும் குடும்பத்தோடு வந்து ஒத்துழைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா dindukal மாவட்டம் vedasandur டவுன் thatarapatti கிராமத்தில் இருக்குது. வேடசந்தூர்லேருந்து நீங்கள் thatarapatti வரும் வழியில் எரியோடு போகிற வழியில் வந்தீங்கன்னா தட்டாரப்பட்டின்னு கேட்டு இறங்கி நீங்கள் நம்ம ஜானகீஸ்வரி கோயிலுக்கு வரலாம்.
இது எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வங்க. வருட வருடம் வந்து விழாவில் சிறப்பித்து கலந்துக்கிட்டு இருக்கிறேன். வர்றதுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என் பேர் அனு. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இது எங்கள் வீட்டுக்காரோட அம்மா குலதெய்வம். குலதெய்வ கோயிலுக்கு வந்தாலே ஜாலி தான். ஒரு நைட்டு ஃபுல்லாக இங்கேருந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறது, அவ்வளோதான்.
இது நல்ல ஒரு குலதெய்வமான கோவில். வருஷம் வருஷம் வருவோம் நாங்கள். எங்கள் அப்பா தான் குலதெய்வம் ஜானகீஸ்வரி. நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குது. நல்லா நல்லா நடக்கும், எல்லாம் நடக்கும். எல்லோரும் வாங்க, சந்தோஷம்.
நல்லா அருமையாக தான் சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப மிகவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லோரும் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் பாலசுப்ரமணியம். நான் எங்கள் குலதெய்வம் இது. நான் வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் நான் வந்திருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நல்லது நடக்குது. அதனால் நான் வருஷம் வருஷம் வரேன். நான் எல்லாரும் வேண்டிக்கிறேன், இந்த மாதிரி அவங்க குலதெய்வத்தை ஃபாலோ பண்ணணுன்ட்டு.
நான் 30 வருஷமாக வந்துட்டுருக்குறேன்ப்பா. எல்லாமே நான் நினச்ச காரியமெல்லாம் நடக்குது. நம்ம பொதுமக்கள் அனைவரும் வரணும். நம்ம குடும்பஸ்தரி வரணும், நம்ம பங்காளிகள் வரணும், நம்ம மாமன் மச்சினன் வரணும், நாங்கள் பிறந்த பிள்ளைங்க வரணும். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். நம்ம இன்னும் வளர்ச்சியாக மேன்மையாக இருக்கணும். நம்ம பந்துக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களும் எல்லாம் நல்லபடியாக அம்மா கொண்டாந்து சேர்க்கணும். இன்னும் மீண்டும் மீண்டும் குடி வளரணும்.
குலதெய்வம் சிறப்பாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. குலதெய்வம் என்னோடய குலதெய்வம். என்ன ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து தவம் இருந்து தான் கும்பிட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல வழி காட்டணும்னு சொல்லி ஜானகீஸ்வரி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், தலைக்கட்டு பூரா நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். எங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வம் இது, நாங்கள் பிறந்த குலதெய்வம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கள் குடும்பத்தில் எங்கள் பையன் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கோயிலை பற்றி நாங்கள் தான் எல்லாம் வரி கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நான் ஆம்பளை இல்லாதவ, என் பையன்தான் கொடுக்குறான், செய்கிறான். அவங்க கொடுத்தா அப்புறம் நான் வேறு தனியாக கொடுக்கணுமா? நல்லா பெருமை போச்சு. என் பையன் 1 லட்சம் ரூபா போட்டிருக்கான்.
எங்கள் ஜானீஸ்வரி கோயில் இந்த தடவை நாங்கள் நல்லபடியாக கும்பிட்ருக்கோம். எல்லாரும் வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா கும்பிட்ருக்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுங்கிறது எல்லாரும் சேர்ந்து கும்பிடுறது தான். எல்லாரும் சேர்ந்து கும்பிட்டோம்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அந்த அம்மா பார்த்து வழி விட்டால் எல்லா நன்மையும் கண்டிப்பாக கிடைக்கும்.
கோயில் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னும் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கேன். நல்லா இருக்குது.
எங்கள் ஊர் குலதெய்வங்க ஜானீஸ்வரி அம்மன். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இது பண்ணிருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன வேண்டுமோ ஆத்தா எல்லாத்துக்கும் நல்ல வழியாக வழி கொடுக்கும். வாங்க எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் பெற்றுப்போங்க.
என் பேர் பிரியா. நாங்கள் ஈரோட்டில் இருக்கோம். இது எங்கள் குலதெய்வ கோயில். இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப பழமையாக இருக்கும் போதே இங்கே இருக்கனால மொட்டை அடிக்கும் போது வந்தால் அப்படி எப்படி இருக்கும், இப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படி இது முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் சரி, ஏதாவது பொறுத்தா தானே எல்லாம் நல்லா தான் நடக்கும். கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நம்ம வளர்ந்துருக்கோன்னா கண்டிப்பாக ஜானகிஸ்ரீ துணை இல்லாமல் நடந்திருக்காது. இன்னும் கண்டிப்பாக ஏதாவது பண்ணணும். கண்டிப்பாக நம்மளுக்கு தாய் துணை இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கோயில் நல்ல முறையாக இருக்குது. எங்கள் அத்தை வீட்டு கோயில் நல்லா சூப்பராக இருக்குது.
என் குலதெய்வம் ஜானகி அம்மா கோயில் இது. நான் இப்போ அடுத்தது காலேஜ் முடிச்சு என்ன பண்ணலாம், இது மாதிரி சாமி கிட்ட வேண்டியிருக்கேன். ஸோ எல்லாமே சாமி தான் அமைச்சு கொடுக்குறோம்.
கோயம்புத்தூர்ல வந்திருக்கேன். இது என் குலதெய்வம். இந்த தடவை ரொம்ப டெவலப் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்துச்சு.
எங்கள் குலதெய்வம் தாங்க. இப்போ எல்லாம் நல்லபடியாக இருக்குது. நல்லா இதை சிறப்பாக செய்கிறாங்க.
இது எங்கள் ஜானேஸ்வரி கோயிலுங்க, சக்தி வாய்ந்த அம்மன்.
நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து இங்கே வந்துட்டுருக்கோம்ண்ணா. எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு இதுதான் குலதெய்வம். கல்யாணம் பண்ணதுலேருந்து இங்கே வந்துட்டுருக்குறோம்.
சக்தி வாய்ந்த தெய்வம் தான் ஜானகி அம்மா. எங்களுக்கு எதுனாலும் எங்களுக்கு நல்லது தான் செய்யுது. இது நாள் வரைக்கும் வந்துட்டு நான் மேரேஜ் பண்ணது இதை எனக்கு குலதெய்வம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
எங்கள் கல்யாணம் பண்ணதுலேருந்து நாங்கள் இங்கே வந்துட்டுருக்குறோம்.
நான் வந்துட்டு தான் இருக்கேன். நான் வருஷம் தவறாமல் வந்துட்டு தான் இருக்கோம். Thank you.
எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் இதுதான். நாங்கள் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சக்தி வாய்ந்த தெய்வம் தான். எங்களுக்கு வந்தால் இங்கே திருப்தியாக இருக்கும். எப்படியும் நிற்காம வந்துடுவோம்.
வணக்கம். நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கேன். நான் மணி குடும்பத்தில், மணி அவர்களின் குடும்பத்திலேருந்து மருமகளாக போயிருக்கேன். இங்கே நான் 10 வருஷமாக வந்துட்டுருக்கேன். நான் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இங்கே திருமணமாகி முதல் மாதமே நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், கோவிலுக்கு, திருவிழாக்கு. எனக்கு இது ரொம்பவே புதுசான ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக தான் இருந்தது. இது வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லை. அதுவும் நைட் ஸ்டே பண்ணி சிவராத்திரிக்கு முழிச்சிருப்போம்னு தெரியும். பட் அது ஒரு திருவிழாவாக கொண்டாடுறது இந்த ஊரில் தான் நான் பார்க்குறேன். பார்க்கும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம குலதெய்வம் முக்கியமாக. ஸோ குலதெய்வமே நிறைய பேருக்கு யாருக்கும் தெரியறதில்ல. அப்படி இருக்கும்போது குலதெய்வம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்கள வந்து வழிபடுறது இன்னும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. கடவுள் பக்தியே குறைவாக தான் இருக்குது இந்த காலத்தில். ஸோ எல்லாரும் மிஷினை நோக்கி போயிட்டு இருக்கும்போது கடவுள் கண்டிப்பாக அவர் தான் எல்லாமே அப்படின்றதுக்கான ஒரு பெரிய ஆதாரமே இந்த குலதெய்வங்கள் தான். ஸோ அந்த குல வழிப்படி வந்துட்டு இருக்கிற தெய்வங்கள். ஸோ அவங்கள நம்ம கண்டிப்பாக வழிபட்டே ஆகணும்.
அப்படி வந்த இடம் தான் இங்கே ஜானகேஸ்வரி அம்மன் கோவில். ஸோ வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதத்தில் வரும். வருஷம் வருஷம் வரும். இந்த குளிர்லையும் இதுலேயும் தங்கி இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போகிறது ரொம்பவே வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது. குலதெய்வ கோவில் அப்படின்றது மரத்தடியில் ஒரு சின்ன கோவிலாக தான் இருக்கும். பட் அதை பிரம்மாண்டப்படுத்தி பார்க்கணும் கண்டிப்பாக. ஸோ பிரம்மாண்டப்படுத்தி எல்லாரும் கூடுற ஒரு இடத்த நம்ம இன்னும் நல்லபடியாக சிறப்பாக வர வைக்கணும் அப்படின்றது எங்களுடைய இது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் கலெக்ட் பண்ணி சின்னதாக இருந்த ஒரு கோவிலை இவ்வளோ பெருசாக ஆக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்னும் நல்லா கண்டிப்பாக எல்லாரும் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து இங்கே தங்கி இந்த வழிபாடை செஞ்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். கண்டிப்பாகவே உங்கள் லைஃப்பில் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இங்கே வந்து கேட்டு நீங்கள் அருள் பெற்று போகலாம்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேஷா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே.